தமிழ்நாட்டில் வழங்கப்படும் காலை உணவு திட்டத்தை போன்று பஞ்சாபிலும் உள்ள பள்ளிகளில் வழங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவந்த் மான் அறிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நகர்ப்புறங்களில் உள்ள அனைத்து அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை சென்னை மயிலாப்பூரில் உள்ள புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாப் மாநில முதல்வர் பகவந்த் மான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். காலை உணவு திட்ட விரிவாக்க நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தனி விமானம் மூலம் சென்னை வந்த பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: முதலமைச்சரின் அழைப்பின் பேரில் வந்துள்ளேன். காலை உணவு திட்டம் தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் பெருமை அடைகிறேன். கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு உள்ளிட்ட துறைகளில் தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது. மதிய உணவு திட்டம் பஞ்சாபிலும் செயல்படுத்தப்படுகிறது. பஞ்சாபிலும் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படுமா என்கின்ற கேள்விக்கு தற்போது பஞ்சாபில் மதிய உணவு திட்டம் வழங்கப்படுகிறது. இந்த விழாவில் பங்கேற்றதன் மூலம் பஞ்சாபிலும் காலை உணவு திட்டம் தொடங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட உள்ளோம். நாமெல்லாம் ஒரே நாடு, தமிழர்கள் மற்றும் பஞ்சாபியர்கள் எண்ண ஓட்டம் ஒரே மாதிரி உள்ளது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது மிகுந்த அன்பு வைத்துள்ளார் என தெரிவித்தார். வேதா நியூஸ் டைம்ஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
Welcomes you here. So how do you feel the relationship and friendship with you here with Tamil Nadu Chief Minister?
एक ही देश है, एक फुलवाड़ी है। तमिलनाडु का रंग फूल का और है, पंजाब का रंग और है, लेकिन है तो एक फुलवाड़ी, गुलदस्ता है। तो गुलदस्ते में हर किस्म का रंग अच्छा लगता है। Thanks to mister Stalin, वो अरविंद केजरीवाल जी को मुझे बहुत प्यार करते हैं। और कभी हम भी जब कोई पंजाब में प्रोग्राम करना हो या कुछ कोई दिल्ली में या कुछ बड़ा फंक्शन रखना हो तो हम माननीय मुख्यमंत्री जी को, स्टालिन जी को वहाँ बुलाते हैं। तो ये लोकतंत्र है, लोकतंत्र में हर तरह का फूल होना चाहिए।
Sir, have you designed a morning breakfast scheme in Punjab?
Sir, have you getting it the scheme soon, sir?
How possible?
अभी अभी हमारे यहाँ मिड डे मील है, तो मैं कल सीख के जाऊंगा, तो हो सकता है कि हम भी यहाँ से सीख के वहाँ लागू कर दें।
Soon we can expect the scheme, sir?
Okay okay, வர மாட்டேன். ஹாய் சார். வர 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 வர. Okay okay okay.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.